ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய நாகபெருமாள் சாய் முருகா சேனல். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏற்கனவே பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து எனக்கு முன்னை விட கொஞ்சம் அதிகமாகவே எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையோடு தான் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நிச்சயம் அதுக்கான வந்து அந்த நம்பிக்கையை காப்பாற்றுற விதமாக நல்ல நல்ல வீடியோஸ் வந்து நிச்சயம் நான் கொடுப்பேன் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். சரி வாங்க, நாம் இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்னென்னா, எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து பருப்பு சாம்பாரும் சாப்பாடு தொட்டுக்கிறதுக்கு வந்து அப்பளம் இதை தான் நான் செஞ்சேன். அதைத்தான் நான் வந்து வீடியோவை கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ போட்டேன். ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்காகவும் நான் thank you சொல்லணும். ஏன்னா என்னை நம்பி நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறப்ப எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வீடியோஸ் வந்து போட்டோன்னா கொஞ்சம் கூட அது ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்கிற இதில் எனக்கு வந்து என்னை நம்பி எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வியூஸ் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள்லாம் உங்களோட ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதால எனக்கு வந்து கொஞ்சம் மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. அதனால் நான் உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்கிற விதமாக நான் வீடியோ கொடுக்கணும்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். அதனால தான் சரி இந்த சமையல் பண்ண வீடியோவோட அந்த வச்சு நம்ம நன்றி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வீடியோ கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க, நான் வந்து சோறும் வந்து நான் ஆல்ரெடி காலையிலே நான் வந்து எப்போதுமே பொங்கிடுவேன். லேட் ஆகிடுச்சுனாலும் நான் என்ன பண்ணுவேன்னா, நேரமாக நான் எந்திரிச்சதுமே அரிசி ஊற வச்சுருவேன். ஏன்னா இப்போ நம்ம அரிசி ஊற வச்சோன்னா அது வந்து சாஃப்டாக வெந்துடும். ஏன்னா ரேஷன் அரிசி வந்து கொஞ்சம் ரஃப்பாகவே இருந்த மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம ஊற வச்சு பொங்கணும் அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், நல்லாவே இருக்கும். ரேஷன் அரிசி இல்லை எந்த அரிசியுமே ஊற வச்சு பொங்கினா ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. நாங்கள் ரேஷன் அரிசி தான் பொங்குவோம். அதனால் நான் எப்போயுமே ஊற வச்சுருவேன். அது பருப்பும் அதே மாதிரி தான், ரேஷன் கடை பருப்பு தான். அந்த ஏன்னா பருப்பு வந்து வாயு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து முன்ன கூட்டி அதை ஊற வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஊறிடும். அதுக்கப்புறமாட்டி நம்ம கழுவுணுன்னா கொஞ்சம் வாயுவெல்லாம் போயிடும், பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நான் எப்போதுமே நான் வந்து பருப்பு ஊற வச்சுருவேன். அதுக்கப்புறமாட்டி இதை கழுவி குக்கரில் வேக வச்சுருவேன். வேக வச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி சாம்பார் வைப்பேன். முன்னெல்லாம் மொத்தமாக காய்கறியெல்லாம் சேர்த்து அந்த சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், வத்தல் தூள் எல்லாமே உள்ளே போட்டுருவேன். போட்டுட்டு தான் வேக வைப்பேன். இப்போ அப்படி கிடையாது. பருப்பு, வெங்காயம், தக்காளி இந்த மூணையும் வேக போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் காய்கறியெல்லாம் போட்டுட்டு மசாலாலாம் போட்டுட்டு காயத்தூள் இந்த மாதிரி எல்லாமே போட்டுட்டு அந்த குழம்ப வந்து கொதிக்க விட்டுருவேன். கொதிக்க விட்டுட்டு புளியெல்லாம் கரைச்சி ஊற்றிட்டோம் அப்படின்னா அது வந்து இப்போ சாம்பார் இதுக்கு வந்துருமா, கொதிக்க விட்டுருவேன். அதே மாதிரி தான் இப்போ வந்து நான் சமையல் செஞ்சு முடித்தேன். பாருங்கள், சாப்பாடு கூட நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் வெந்துடும். வெந்தோடனே வடிச்சிட்டு அப்புறமாட்டி முதல்ல கரண்டி எடுத்து காக்காக்கு எடுத்து சாப்பாடு எடுத்து வச்சுருவேன். யாருக்கெல்லாம் சாப்பாடு வடிக்கிறது பிடிக்கும், யாருக்கெல்லாம் குக்கர் சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கீழே வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுப்பேன், எல்லோரும் தெரிஞ்சுப்பாங்க. Okay, thank you.